வெளியில் இருக்கக்கூடியவர்கள் உள்ளே வந்து அமர்ந்து கொள்ளுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கிறோம். நோன்பு திறக்கக்கூடிய நேரம் துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரமாக இருக்கிறது. எனவே வெளியில் இருக்கக்கூடியவர்கள் அவசரமாக வந்து இணைந்து கொள்ளுமாறு இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைப்பதற்காக வேண்டி தம்பி நிகழ்வை ஆரம்பித்து வைப்பதற்காக வேண்டி துஆ ஓதி நிகழ்வை ஆரம்பிப்பதற்காக வேண்டி நமது பகுதியைச் சேர்ந்த ஆலிம் ஹாஷிமி அவர்களை அன்பாக அழைக்கின்றேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم.
ஜஸாக்குமுல்லா ஹைரா. தொடர்ந்து இந்த நிகழ்வின் அடுத்த கட்டமாக பயான் நிகழ்ச்சியும் துஆ பிரார்த்தனையும் நடத்துவதற்காக ஃபயாஸ் ரஹ்மானி ஹசரத் அவர்களை கௌரவமாக இங்கு அழைக்கின்றேன். இந்த இஃப்தாருடைய பயான் நிகழ்ச்சியையும் துஆ பிரார்த்தனையும் நிகழ்த்துவதற்காக வேண்டி.
أشد حرا. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் எங்கள் மீது கொண்ட இரக்கம் கருணைதான் ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தான். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானுடைய மாதத்தை மூன்று பகுதிகளாக பிரிச்சாங்க. முதலாவது பத்து ரஹ்மத்துடைய பத்து, இரண்டாவது பத்து மக்ஃபிரத்துடைய பத்து, மூன்றாவது பத்து ஐத்துக்கும் மினன்னாருடைய பத்து. ஆரம்ப பத்து ரஹ்மத்துடைய பத்து நாங்க அடைஞ்சோம். நாங்க ஒவ்வொருத்தரும் அல்லாஹ்விடத்துல வேண்ட வேண்டியதுதான், கேட்க வேண்டிய ஒன்றுதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத். ஆனா நாங்க ஒவ்வொருத்தரும் நிராசை அடைஞ்சிடப்படாது. ரஹ்மத்துடைய பத்து முடிஞ்சிட்டது, அதோட சேர்த்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து முடிஞ்சிட்டு என்று சொல்லி யாரும் நிராசை அடைகிறது இல்லை. அல்லாஹ்க்கு நூறு ரஹ்மத்துகள் இருக்குது. அந்த நூறு ரஹ்மத்துகள்ல ஒரே ஒரு ரஹ்மத்தை தான் அல்லாஹ் இந்த உலகத்துக்கு அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கிறான். அந்த ஒரு ரஹ்மத்தால தான் ஒரு கணவன் மனைவியோட இரக்கம், பெற்றார்கள் பிள்ளைகளோட இரக்கம், மிருகங்கள் அவனுடைய குட்டிகளோட குஞ்சுகளோட இரக்கமாக இருக்குது ஒரே ஒரு ரஹ்மத்தால. எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்துல நாங்க ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ்விடத்துல ரஹ்மத்தை நாங்க கேட்கணும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாம எங்களுக்கு இரண்டாவது பத்து மக்ஃபிரத்துடைய பத்து அடைஞ்சிருக்க இயலாது. ரெண்டாவது பத்து மக்ஃபிரத்துடைய பத்தை நாங்க அடைஞ்சோம். அல்லாஹ்விடத்துல எவ்வளவு பிழை பொறுக்க தேடினோம் என்று சொல்லி நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கக்கூடியவங்களாக மாறணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட அந்த நபி ஒரு நாளைக்கு நூறு விடத்தம், இன்னொரு ரிவாயத்துல எழுபது விடத்தம் இஸ்திக்ஃபார் செய்வாங்க. அல்லாஹ்விடத்துல பிழை பொறுக்க தேடுவாங்க. எனவே கண்ணியமானவர்களே, நாங்க பாவம் செய்யக்கூடியவங்க. ஹுலிகல் இன்சானு பைனல் ஹதஇ வன் நிசியான். அல்லாஹ் மனிதர்களை தவறுக்கும் மறதிக்கும் மத்தியில் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். தவறுக்கும் மறதிக்கும் மத்தியில் அல்லாஹ் எங்களை படைச்சிருக்கிறான். அதனால நாங்க பாவம் செய்யக்கூடியவங்க, நாங்க தவறு செய்யக்கூடியவங்க, அந்த தவறை விளங்கக்கூடியவங்களாக நாங்க மாறணும். அந்த தவறுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவங்களாக நாங்க மாறணும். இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து இத்துக்கும் மினன்னாரும் முடிஞ்சிரும். இத்துக்கும் மினன்னாரும் எங்களை விட்டு முடிஞ்சு போய்த்திரும். அந்த இத்துக்கும் மினன்னார்ல நரக விடுதலையுடைய பத்துல நாங்க அல்லாஹ்விடத்துல எவ்வளவு நரக விடுதலையை கேட்டிருக்கிறோம்னு நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும்.
ரப்பக லபில் மிர்சாத். எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் எங்களை அவதானிச்சு கொண்டிருக்கிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க இந்த ஆயத்துக்கு கீழால எழுதுறாங்க, நரகத்துக்கு கீழால ஏழு பாலம் இருக்குது. ஏழு பாலத்துல அல்லாஹ் ஏழு கேள்வியை கேட்பான். ஏழு கேள்விக்கும் பதில் அளிச்சாதான் உயர்தரமான சொர்க்கத்துக்கு போக இயலும். முதலாவது பாலத்துல அல்லாஹ் ஈமான பத்தி அல்லாஹ் கேட்பான். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்க எல்லாரும் இஸ்லாமியர்களாகத்தான் மரணிக்கணும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். கலிமா சொல்லாம மரணிக்க கூடியவங்க கியாமத்துடைய நாளையில கை சேதப்படுவாங்க. ருபமா யவத்துல்லதீன கஃபரு லவ் கானூ முஸ்லிமீன். நான் ஒரு கலிமா சொன்ன மனிதனாக இருந்திருக்க கூடாதான்னு சொல்லி கை சேதப்படுவாங்க கியாமத்துடைய நாளையில. அந்த நேரத்துல கை சேதப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த ஈமான பத்தி தான் அல்லாஹ் முதலாவது பாலத்துல கேட்பான். இந்த ஈமான் சீராகிரும் என்று சொன்னால் இரண்டாவது பாலத்துக்கு போக இயலும். இரண்டாவது பாலத்துல அல்லாஹ் எங்களுக்கு தொழுகையை பத்தி கேட்பான். قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. மோமீன்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எப்படிப்பட்ட மோமீன்கள் என்று சொன்னால் அவங்களோட தொழுகையில உள்ளட்சத்தோட தொழக்கூடிய மோமீன்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவ்வலு ஷைஇ யுர்ஃபஅ மின் ஹாதிஹில் உம்மா அல் குஷூ. இந்த உம்மத்திலிருந்து முதலாவது எடுக்கக்கூடிய விடயம்தான் உள்ளட்சம் என்று சொன்னாங்க. ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன். தொழுகையாளிகளுக்கு கேடுதான் அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படிப்பட்ட தொழுகையாளிகள்? அந்த தொழக்கூடியவங்க வந்து மத்தவங்க பாக்குறதுக்காக வேண்டி தொழுவாங்க, அவங்களோட தொழுகையில மறந்த நிலைமையில தொழுவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை தான் அவங்களுக்கு கேடு என்று அல்லாஹ் சொல்றான். கியாமத்துடைய நாளையில முதலாவது கேள்வி தொழுகையை பத்தி தான் அல்லாஹ் கேட்பான். தொழுகை சீராகிவிடும் என்றா ஏற அமால்கள் எல்லாம் சீராகிடும். தொழுகை சீர்கட்டிடும் என்றா ஏற அமால்கள் எல்லாம் சீர்கட்டுவிடும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இரண்டாவது பாலத்துல தொழுகையை பத்தி அல்லாஹ் கேட்பான். மூணாவது பாலத்துல அல்லாஹ் ஜகாத்தை பத்தி கேட்பான். யார் யாருக்கு ஜகாத் கடமையாக இருக்கிறோம் அந்த ஜகாத்துடைய கடமையை பத்தி அல்லாஹ் கேட்பான். யாருக்கு கடமையான ஜக்காத் அவர் கொடுக்கலையோ அவங்க கை சேதப்படுவாங்க அந்த நாளையில. அல்லாஹ் புடிச்சு கொள்வான் மூணாவது பாலத்துல.
மூணாவது பாலத்திலிருந்து நாலாவது பாலத்துக்கு போக இயலாது. கண்ணியமானவர்களே, மூணாவது பாலத்துல ஜகாத்தை பத்தி கேட்கப்படும். அந்த ஜகாத்துடைய கேள்விக்கு சரியான பதில் சொல்லிட்டாரா நாலாவது பாலத்துக்கு போகலும். நாலாவது பாலத்துல அல்லாஹ் நோம்ப பத்தி கேட்பான். يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு முன்னிருந்தவங்களுக்கு எவ்வாறு நோன்பு விதியாக்கப்பட்டுச்சோ கடமையாக்கப்பட்டுச்சோ அதே போல அல்லாஹ் எங்களுக்கும் கடமையாக்கி இருக்கிறான். எதற்காக வேண்டி? லஅல்லகும் தத்தகூன், நீங்க எல்லாரும் தக்குவாதாரிகளாக வரணும். தக்குவான்னு சொன்னா என்ன? அல்லாஹ்ட கட்டளை எதுவோ எதுவோ அந்த கட்டளை எங்கட வாழ்க்கையில எடுத்து நடக்கிறது. அல்லாஹ் தடுத்த விஷயத்தை எங்கட வாழ்க்கையில இருந்து இல்லாமாக்குறது, இதுதான் தக்குவான்னு சொல்றது. இந்த தக்குவா எங்கள்கிட்ட வரணும். நோன்புட முக்கியமான எதிர்பார்ப்பும் இந்த தக்குவாவாகத்தான் இருக்குது. எனவே கண்ணியமானவர்களே, நாலாவது பாலத்துல அல்லாஹ் இந்த நோன்பை பத்தி அல்லாஹ் கேட்பான். நோம்ப சரியா புடிச்சீங்களா? பரலான நோம்ப சரியான முறையில புடிச்சீங்களா? சும்மா சும்மா நீங்க விட்டுட்டீங்களா? அல்லாஹ் கேள்வி கேட்பான் அந்த நாளையில. அஞ்சாவது பாலத்துல அல்லாஹ் ஹஜ் உம்ராவை பத்தி அல்லாஹ் கேட்பான். உங்களுக்கு நான் வசதியை தந்திருந்தேன், நீங்க என்ன செஞ்சீங்க? உங்களுக்கு ஹஜ்ஜுடைய கடமை கடமையாக்கப்பட்டிருந்துச்சு, உங்களோட வசதி வாய்ப்பு தந்திருந்தேன், நீங்க ஹஜ் செய்யலையா, உம்ரா செய்யலையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்துடைய நாளையில கேட்பான். அஞ்சாவது பாலத்துல. ஆறாவது பாலத்துல இன பந்துகளோட, உங்களோட ஃபேமிலியோட, சொந்த பந்தங்களோட எப்படி நீங்க நடந்துங்கன்னு நல்லா கேட்பான் ஆறாவது பாலத்துல. கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, இன்னும் இன்றைக்கு ஒரு சில சின்ன சின்ன காரணத்துக்காக வேண்டி நாங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம்? கோபம் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். நாங்க கோபம் பிடிக்கிறது மாத்திரம் அல்ல, எங்கட பிள்ளைகளுக்கும் சொல்றோம், இவங்களோட பேசிடப்படா, நீங்க இவங்களோட ஓட்டுக்கு போகப்படாது, இவங்களோட மூஞ்சிர முழிக்கப்படாதுன்னு சொல்லி நாங்க சொல்றோமா இல்லையா? நல்லா விளங்கிக்கொள்ளுங்கோ, உலகத்துல சின்ன அற்பமான ஒரு இன்பத்துக்காக வேண்டி, சின்ன ஒரு நாங்க சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக வேண்டி நாங்க சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம், இன பந்துகளோட கோபம் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா கியாமத்துடைய நாளையில அது எங்களுக்கு கை சேதமாக மாறும். ஆறாவது பாலத்துல அல்லாஹ் இன பந்துகளோட சொந்த பந்தங்களோட எப்படி நடந்தீங்கன்னு அல்லாஹ் கேட்க போறானே, இந்த கேள்விக்கு நாங்க எப்படி பதில் அளிக்கணும்னு நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிச்சு கொள்வோம்.
ஏழாவது பாலத்துல அநியாயத்தை பத்தி அல்லாஹ் கேட்பான். இந்த அநியாயத்தை பத்தி கேட்டுட்டு இந்த ஏழு கேள்விக்கும் யாரு சரியான முறையில பதில் அளிக்கிறாங்களோ, أعددت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதாலும் கேட்டிராத, எந்த உள்ளத்தாலும் சிந்தித்து பார்க்க முடியாத அப்படியான அலங்காரம் உள்ள அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சொர்க்கத்தை அல்லாஹ் வாக்களிக்கிறான். எனவே கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, நாங்க எங்கட வாழ்க்கைய நாங்க சேஞ்ச் பண்ணணும், மாத்தணும். நாங்க மாறாத வரையில எங்களை மாத்த இயலாது. ரமலான்ல கடைசி தருவாயில நாங்க இருக்கிறோம். எல்லாரும் சொல்றதான் ரமலான் எப்படி வந்துச்சு பாருங்களே, எவ்வளவு அவசரமா முடிஞ்சிட்டது, இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது முடியறதுக்கு, எல்லாத்த வாயிலும் இதுதான் இருக்குது. கண்ணியமானவர்களே, இந்த இருபத்தி ரெண்டு நாள்ல நான் எவ்வளவு குர்ஆன் திலாவத் செஞ்சேன், என் வாழ்க்கையில எவ்வளவு தக்வாவுடைய வாழ்க்கை வந்திருக்குது, அல்லாஹ்வுடைய கட்டளைய நான் எவ்வளவு எடுத்து நடந்திருக்கிறேன், எவ்வளவு திக்ர் செஞ்சிருக்கிறேன், எவ்வளவு நரகத்துட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறேன். இத பத்தி ஒவ்வொருத்தரும் யோசிக்கணுமா தேவையில்லையா? கண்ணியமானவர்களே, நாங்க நினைக்கிற மாதிரி இல்ல நரகம் என்று சொல்றது. நரகம் என்றது நாங்க நினைக்கிற மாதிரி இல்ல. இந்த உலகத்துல பாருங்க, ஒரு ஆளுக்கு நெருப்பு பிடிக்கிறத பிடிக்க பாக்குது என்று சொன்னா எவ்வளவு ட்ரை பண்றோம் நாங்க இல்லாமக்கிறதுக்கு. ஆனா கயாமத்துடைய நாளையில எங்கட நாங்க சொந்த புள்ள கூட எங்களுக்கு உதவியாக வராது. மனைவி எவ்வளவு இறக்கமா இருக்கிறாள், அந்த மனைவி கூட வரமாட்டாள், உம்மா வாப்பா வரமாட்டாங்க, எங்கட சகோதரர்கள் யாரும் வரமாட்டாங்க, யாருமே உதவிக்கு வார இல்ல, யா நப்சின்னு தான் இருப்பாங்க. ஏன்னு சொன்னா ஒத்தர ஒத்தர விரண்டு ஓடிடுவாங்க, ஒத்தர விட்டுட்டோம் நன்மையை கேட்டுவாங்க என்று சொல்லி. கண்ணியமானவர்களே, அதனால இருக்கக்கூடிய பத்து ஐத்துக்கும் மினன் நாருடைய பத்து, நரகத்துடைய விடுதலையுடைய பத்து, அந்த நரகத்துடைய விடுதலையை நாங்க அல்லாஹ்விடத்துல கேட்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்அலுக்கல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். இந்த கலிமாக்களை நாங்க பாடமாக்கி அதிகமாக எங்கட நாவு இதுல தான் இருக்கணும். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய தக்வா அப்பதான் வரும். இந்த தக்வாதாரிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்துல ஒரு முத்தினாலான மாளிகை இருக்குது.
அந்த முத்திலாலான மாளிகையில சிவப்பு மாணிக்கத்திலான எழுபது வீடுகள் இருக்கும். எழுபது வீடுகளிலும் பச்சை மரகதத்திலான எழுபது அறைகள் இருக்கும். சுபஹானல்லாஹ். எழுபது அறைகளிலும் எழுபது கட்டில்கள் இருக்கும். எழுபது கட்டில்களிலும் எழுபது நிறங்களுடைய விரிப்புகள் அவ்வாறு விரிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு விரிப்பிலும் சொர்க்க கன்னியர்கள் ஹூர்லீன்கள் இருப்பார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நாங்க இந்த நோன்பு எங்களுக்கு படிச்சுத்தார ஆக முக்கியமான ஒரு பாடம் தான் தக்குவாவாக இருக்குது. அந்த தக்குவாவை எடுப்போம். நரகத்துடைய விடுதலையுடைய பத்தில் இருக்கிறோம். நரகத்துடைய விடுதலை நாங்க அதிகமாக நாங்க கேட்கணும். அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். இந்த துஆவை அதிகமாக பாடமாக்கி நாங்க ஓதுறது. நேரத்தோட சொன்ன லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்அலுகல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார், இந்த கலிமாக்களையும் பாடமாக்கி எங்கட ஒவ்வொரு நிமிஷமும் இப்படித்தான் கழியோணும் என்று சொன்னா வரக்கூடிய ரமலான்ல நாங்க இருப்போமா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. எனவே வரக்கூடிய ரமலானுக்கு நாங்க அதுக்கு முன்னால மௌத்தாகுவோமா இல்லையா யாருக்கும் தெரியாது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இருக்கக்கூடிய ரமலான பிரயோஜனமாக கழிப்போம். இருக்கக்கூடிய ஒரு சில நாட்களையாவது அமல்ல கழிச்சு அல்லாஹ்க்கு பொருத்தமான முறையில வாழ்ந்து எங்களுடைய இந்த உலகத்துடைய வாழ்க்கையிலும் மூத்துக்கு பின்னாலுடைய வாழ்க்கையிலும் சுபசோபனத்தை வெற்றியை தரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவானா என்று கூறி இந்த உரையை முடிக்கிறேன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم بارك لنا في الموت وفيما بعد الموت. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. யா அல்லாஹ், கிருபையுள்ளவனே, எஜமானே, சங்கையுள்ள நாயனே, ஏழு வானத்தை படைச்சவன் நீ யா அல்லாஹ், ஏழு பூமியை படைச்சவன் நீ யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த சராசரங்களை படைச்சு பரிபாலிக்க கூடிய ரப்பு நீதான் யா அல்லாஹ். எங்கட பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ், எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னிச்சிரு யா அல்லாஹ். நீ மன்னிக்கலன்னு சொன்னால் நாங்க நஷ்டவாளிகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்க இரவுல பகல்ல வெளிச்சத்துல யா அல்லாஹ் இருள்ல செஞ்ச எல்லா பாவங்களையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ். நாங்க பாவிகளை ஏற்றுக்கொள்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்க தௌபா செஞ்சு செஞ்சு யா அல்லாஹ் பாவம் செய்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் எல்லா பாவங்களையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ். கஃபாரு துனூப் யா அல்லாஹ், நீதான் கஃபாரு துனூபாக இருக்கிறாய் யா அல்லாஹ். சத்தாருல் உயூப் யா அல்லாஹ், எங்கள் எல்லா பாவங்களையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ். பாவ விமோசனத்தை தந்திரு யா அல்லாஹ், பாவ விமோசனத்தை தந்திரு யா அல்லாஹ். எங்களை பெற்று வளர்த்த பெற்றார்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் அவங்களோட வாழ்க்கையில பரக்கத் செஞ்சிரு யா அல்லாஹ். யார் யார் பெற்றார்கள் யா அல்லாஹ் உயிரோடு இருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவங்களோட வாழ்க்கையில பரக்கத் செஞ்சிரு யா அல்லாஹ். நிம்மதியான சந்தோஷமான ராஹத்தான வாழ்க்கையை கொடுத்துரு யா அல்லாஹ். ஆயுள்ல பரக்கத் செஞ்சிரு யா அல்லாஹ். யார் யார் பெற்றார்கள் யா அல்லாஹ் தன்னம் தனியாக அந்த கபர்ல இருக்கிறார்களோ யா அல்லாஹ், யா அல்லாஹ் அவங்களுடைய கபர்களை வெளிச்சமாக்கிறியா அல்லாஹ், விசாலமாக்கிறியா அல்லாஹ், விசாலமாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் நரகத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் பல லட்சக்கணக்கான நபர்களை வெளியாக்குறாய் யா அல்லாஹ். அந்த கூட்டத்தில் அவங்கள சேர்த்துக்கோ யா அல்லாஹ், அவங்கள சேர்த்துக்கோ யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் கபராளிகளாக இருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவங்களுடைய கபர்களை வெளிச்சமாக்கிறியா அல்லாஹ், விசாலமாக்கிறியா அல்லாஹ், வெளிச்சமாக்கிறியா அல்லாஹ், சொர்க்கத்துடைய பூஞ்சோலை ஆக்கிறியா அல்லாஹ். யார் யாரெல்லாம் நோயாளர்களாக இருக்கிறார்களோ யா அல்லாஹ், எல்லா நோய்களையும் குணப்படுத்துறியா அல்லாஹ். நோய்க்கு ஷிஃபாவை கொடுத்துறியா அல்லாஹ். நோய்க்குரிய ஷிஃபா உன்னிடம் தான் இருக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் நோய்க்குரிய ஷிஃபாவை கொடுத்துறியா அல்லாஹ். எங்களோட நோன்பை கபூல் செய்யா அல்லாஹ். நோன்புல யா அல்லாஹ் குர்ஆன் திலாவத் செஞ்சோம் யா அல்லாஹ், ஏழுமான மாதிரி அமல் செஞ்சோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ஏழுமான மாதிரி அமல் செஞ்சோம் யா அல்லாஹ், திக்ர்கள் செஞ்சோம் யா அல்லாஹ், எல்லாத்தையும் கபூல் செய்யா அல்லாஹ், எல்லாத்தையும் கபூல் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்க செஞ்ச நல்ல அமல் ஒரே ஒரு நல்ல அமலையாவது ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். அந்த நல்ல அமலினால யா அல்லாஹ் எங்களோட மௌத்துடைய நிலைமையை சீராக்கிறியா அல்லாஹ், மௌத்துடைய நிலைமையை சீராக்கிறியா அல்லாஹ். கலிமாவோட மரணிக்க செஞ்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ் கபருடைய வேதனை விட்டும் பாதுகாத்துறியா அல்லாஹ், சக்கராத்துடைய வேதனை விட்டும் பாதுகாத்துறியா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நசீபாக்கிறியா அல்லாஹ். நோன்பு யா அல்லாஹ் தக்வாவை யா அல்லாஹ் நோக்கமாக வச்சது யா அல்லாஹ், இந்த தக்வாவை தந்திரியா அல்லாஹ், தக்வாவை தந்திரியா அல்லாஹ். எங்கள் எல்லாத்தையும் தக்வாவுடைய வாழ்க்கையை தந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ் இந்த இஃப்தார் ஏற்பாடு செஞ்சவங்களை கபூல் செய்யா அல்லாஹ். சின்னம் சிறு வாலிபர்கள் யா அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க யா அல்லாஹ், இந்த வாலிபர்களை கபூல் செய்யா அல்லாஹ். பதினாலாவது விடுச்சம் யா அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க யா அல்லாஹ். கஷ்டத்தோட துன்பத்தோட செஞ்ச இஃப்தார் யா அல்லாஹ் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். இந்த வாலிபர்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். இதற்காக வேண்டி யார் யாரெல்லாம் உடலால பொருளால பணத்தால எல்லாத்தாலும் யா அல்லாஹ் செலவழிச்சாங்களோ யா அல்லாஹ், யா அல்லாஹ் எல்லாத்தையும் கபூல் செய்யா அல்லாஹ், கபூல் செய்யா அல்லாஹ். இந்த வாலிபர்களை கபூல் செய்யா அல்லாஹ், இந்த வாலிபர்களை கபூல் செய்யா அல்லாஹ். இவங்களோட தொழில பரக்கத் செஞ்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ் தொழில் அபிவிருத்தியை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ் சின்ன சின்ன தொழில்களை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க யா அல்லாஹ். இந்த தொழில்களை செஞ்சு கொண்டுதான் இந்த இஃப்தார் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க யா அல்லாஹ். இந்த வாலிபர்களை கபூல் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ் இந்த வாலிபர்களை கபூல் செய்யா அல்லாஹ்.
இந்த வாலிபர்கள் என்ன நோக்கத்தில் இந்த இஃப்தாரை செஞ்சாங்களோ யா அல்லாஹ், அந்த நோக்கத்துல பரிபூரணமான வெற்றியை கொடுத்திரியா அல்லாஹ். இந்த இஃப்தாரை கபூஷியா அல்லாஹ், துஆக்களை கபூஷியா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கைரான விடயங்களை கேட்டாங்களோ அந்த கைரான விடயங்களை தந்திரியா அல்லாஹ். எதை விட்டும் எந்த ஷர்களை விட்டும் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த ஷர்களை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். துஆக்களை கபூல் செய்யா அல்லாஹ். ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. வ ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة.
اللهم صل على سيدنا محمد وعلى وسلم. اللهم رب هذه الدعوة القامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد. اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت وتقبل مني. اللهم ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله.